எங்கும் பார்த்திராத நிகழ்வுகளை உடனுக்குடன் காண Today Kumbakonam now.
Kumbakonam Karthi பள்ளியில் இன்று கிறிஸ்துமஸ் நிகழ்ச்சி கொண்டாடப்பட்டது. பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பு இயேசு கிறிஸ்து மாட்டுத் தொழுவத்தில் பிறந்தார். அதனை நினைவுபடுத்தும் விதமாக இன்று பள்ளியில் குடில் அமைத்து மிகவும் சிறப்பாக கொண்டாடினர். இக்குடில் சுற்றுப்புறத்திற்கு தீங்கு விளைவிக்காத பொருட்களால் செய்திருந்தனர். குழந்தைகள் கிறிஸ்துமஸ் தாத்தா போல் வேடம் அணிந்து வந்து நடனமாடி அசத்தினர். கலந்து கொண்ட மாணவ மாணவியர்களுக்கு பள்ளி தாளாளர் கார்த்திகேயன், பூர்ணிமா கார்த்திகேயன் பரிசுகளை வழங்கினர்.